வீட்டிலே நடராஜர் சிலை வைப்பது சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை பற்றி அவர் கேள்வி கேட்கிறார். வீட்டிலே நடராஜர் சிலை வைப்பது நல்லதா? அதை பற்றி ஒரு விவரத்தை நீங்கள் கூற வேண்டும்.
பலருக்கு இந்த இது இருக்கின்றது. வீட்டிலேயே நடராஜர் சிலை வைப்பது நல்லதா, அல்லது குழல் ஊதுகின்ற கண்ணனுடைய படம் வைப்பது நல்லதா, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கின்றன.
ஓ ஓ வை வைப்பது ஓ ஓமம்
படங்கள் வைப்பதிலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம்
என்னுடைய வீட்டிலே கூட
ஓ ம் ம்
என்னுடைய வீட்டிலே என்னுடைய வீட்டிலே கூட நான் குழல் ஊதுகின்ற கிருஷ்ணர் ராதையினுடைய படங்கள் இருக்கின்றது.
படங்கள் ஓ
என்னுடைய வீட்டிலே நான் நடராஜர் சிலை வைத்து சிம்மம் பூஜை செய்து வருகின்றேன்.
ம் ம்
மிகவும் சிறப்பாகத்தான் இருக்கின்றேன். பூஜை செய்வதிலிருந்து இன்னும் நன்றாக இருக்கின்றேன் என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதிலே பலருக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. அதாவது வந்து ஒன்று, சிலை வைத்து வழிபடுகின்ற பொழுது, அதாவது சிலை என்று உருவமாக ஒரு சிலையாக எடுக்கின்ற பொழுது அதற்கு இந்த சிலையை வீட்டிலே வைத்துவிட்டு கவனிக்காமல் விடப்படாது.
ம் ஓ ஐ சரி.
அதற்குரிய ஆராதனை செய்ய வேண்டும்.
ம் ம் ம்
என்னுடைய குருநாதரை நான் நடராஜர் சிலையை எடுப்பதற்கு முன்னர் நீண்ட காலமாக எனக்கு அந்த ஆசை இருந்தது. அவரை கேட்டேன் இதே கேள்வி.
ம் ம்
அவர் அவர் சொன்னார், தாராளமாக வைத்துக் கொள்ளலாம் என்று விட்டு சொன்னார்.
ம்
நம்முடைய கை அகலத்துக்கு, அதாவது கையை வைத்து இந்த பெருவிரலை நிமிர்த்தி வைத்து அந்த கை அகலத்துக்கு மேற்பட்ட உயரமுடைய
ம் ம்
சிலை என்று சொன்னால் நீங்கள் அன்றாடம் பூஜை செய்ய வேண்டும் என்று சொன்னார்.
ம் ம் ம்
என்று போட்டு சொன்னார். அவர்தான் நான் முதல் சொன்ன பூஜையினுடைய இது. அவர் சொன்னார், பூஜை என்றால் ஒன்றும் பெரிய சிரமமான காரியம் இல்லை.
ம் அப்படி செய்ய தேவையில்லை. ம்
ஒரு தண்ணி வச்சு விட்டு ஒரு சாம்பிராணி குச்சியை காட்டி விட்டாலே அது பூஜை தான் என்று சொல்லி எனக்கு தொடக்கி வைத்ததே அவர்தான்.
ஆ ம்
அதைத்தான் நான் முதல் சொல்லும் பொழுது சொன்னேன், மிக எளிமையான பூஜை முறை.
ம் ஆமாம். ம் ம் ரைட்.
அதனாலே அதிலே ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இல்லத்திலே வழிபடுகின்ற பொழுது நடராஜருடன் சிவகாமி அம்மை மூர்த்தத்தையும் வைத்து வழிபடுவது நல்லது.
ம் சேர்த்து வைக்க வேண்டும். ம் ம் சிவனும் சக்தியுமாக.
அது மிகவும் சிறப்பாகும். சிவனும் சக்தியுமாக வழிபடுவது இல்லறத்தாருக்கு சிறப்பாகும்.
ம் ம்
எல்லா போகங்களையும் அது தரும். எல்லா போகங்கள் என்ற பொழுது மனச்சந்தோஷம், செல்வம், நோயற்ற வாழ்க்கை, நல்ல குடும்ப வாழ்வு, நல்ல குழந்தைகள், புகழ், பொருள், இப்படிப்பட்ட பல பாக்கியங்களையும் அது தந்து எங்களுக்கு மெஞ்ஞான நாட்டத்தையும் கூட அது தெரிவிக்கும்.
ம் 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 ம்
அப்படினால இதை விட்டு பயப்பட தேவையில்லை.
ம்
பல பேர் கேட்பார்கள், மச்ச மாமிசம் சாப்பிட வீடுகளிலே வைத்திருக்கலாமா?
வைக்கலாமா? ம் ஆமாம்.
நன்றாக வைக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனால் ஒதுக்கு ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு இடத்தை ஒதுக்கி அதுக்கு தூய்மையாக வைத்திருந்தால் சரி, அந்த இடத்திலே நீங்கள் வைத்து வழிபடலாம். அதான் சொல்வேன், காலையிலே எழும்பி வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் பிறகு போய் என்ன ஆசாரமாக இருப்பது சிறந்தது.
ம் சாப்பிடுகிறீர்களோ? ஆமாம்.
ஆனால் பல பேர் என்று கேட்டால் நான் மச்சம் சாப்பிடுகிறேன் என்று சொல்லியே சுவாமி கும்பிடா விட்டுறார்கள்.
அது அது கூடாது, அப்படி தேவையில்லை.
அப்ப அப்படி தேவையில்லை. அவர் எல்லாம் அறிந்த கடவுள்.
ம் ம்
ஆனோடினாலே காலையில் எழும்பி வழிகின்ற பொழுது குளித்து விட்டு போகும் பொழுது தூய்மையாக இருக்கின்றீர்கள்.
ஆமாம்,
மற்ற எண்ணங்கள் இல்லை, மற்ற சாப்பாடுகள் இன்னும் உள்ளே போகவில்லை. ஆனபடியாக நீங்கள் தாராளமாக உங்களை வழிபாட்டை செய்து கொள்ளலாம், ஆனந்தமாகவும் இருக்கும்.
அது சரி. மற்ற அந்த நாளும் மிகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் போகும். ம்
அப்படியால நடராஜ மூர்த்தம் வைத்து உங்களுக்கு இஷ்டமாக இருந்தது என்று சொன்னால் நடராஜ மூர்த்தம் வைத்து வழிபடலாம்.
என்றால் ம் ம்
எளிமையான பூஜை முறையாக நீரும் தூபமும் காட்டலாம்.
அது நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி.
அல்லது பஞ்ச உபசாரமாக அதோடு பூ, ஒரு பழம், ஒரு தண்ணீர், மற்றது இந்த தூபம், இது சந்தனம், இந்த இவ்வளவத்தையும் வைத்து பஞ்ச உபசார பூஜையாக கூட செய்து கொள்ளலாம்.
ம் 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 செய்யலாம். அது சரி,
அது உங்களுடைய வசதி வாய்ப்பை பொறுத்தது. தாராளமாக வைத்து வழிபடலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் வராது.
பிரச்சனையும் இல்லை. ம்
பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை.
அது சரி, அது சரி.
ஆனால் இந்த பிரச்சனைகள் வரும் பொழுதும் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பது இறை.
ம் ம்.